கையில கூட கூக்கம் பிடிச்சி எரி.
அதுக்குதான் அடியில கொஞ்சம் வச்சிருந்தா எரிஞ்சிருக்காதா? ம், கூக்கான் மேலே எரிஞ்சிட்டு இருக்கும்.
எப்பயும் எரிஞ்சிட ஓண்டு ஒரு காத்திக்கு மாவாகாத
ரொம்ப தீயும் இருக்க கூடாதா?
மாவாயிடும்.
கேக்குற தெரியாதுதான் கேக்குறேன்.
ஆ, மாவாயிட்டுன்னு வச்சுக்க, பொறி பொரியா இருக்கும்.
ஆனா ஓரளவுக்கு லைட்டா. ஓ.
பொறி பொரியா இல்லை, அது மாதிரி இருக்காது.
ம். இவ்வளவுதான் போல. நான் கூட இவ்வளவு பெரிய கஷ்டம்னு நினைச்சேன். சின்ன வயசுலலாம் சேர்ந்து தரத்துக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. விஷ்ணு, எனக்கு சேர்ந்து தரத்துக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவோம், நானும் எங்க அக்காவும் நோண்டுவோம். நோண்டிட்டே ஒன்றும் தெரியாது, எப்படி செய்யணும்னு தெரியாது. அட போ, செய்ய தெரியலன்னு சொல்லிட்டு விட்டு ஓடி விட்டு கிளச்சிட்டு வந்துருவோம் நாங்க. என்ன?
ஏய், அந்த கூக்கநாத்த ஓடு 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 ஓடு. சரி, அந்த பண்ண மாட்டேன். அந்த அந்த இது மாதிரி எத்தனை வா ஏறி போகிறதுக்கு ஓடு எத்தனை ஓடு எத்தனை ஓடு ஏறிட்டேன்.
அதை போய் எத்தனாடா எத்தனை பார்த்து பொறுமையா எத்தனை. அது இருக்குதுல்ல தென்னை மட்டை, பார்த்து எடுக்கணும். ஏன் தெரியுமா? பூச்சி போட்டு ஏதாவது கிடக்கும்.
ஏய், கூக்கம் பிடிச்சி
பூச்சிச்சா இங்கிருந்து பிச்சு எடுத்துன்னு போ. அதெல்லாம் பிறகு நாங்கள் வைக்கும், இல்லைன்னு வச்சுக்கோங்க திட்டும்.
பட்டாசுக்கு ஏறி வந்துச்சுதான் மரத்தை வச்சு வச்சிரு.
ம்,
குட்டிக்கிட்டு
போதுமா?
போதும் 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 போதும்
வெற்றிகரமாக நாங்கள் இன்னைக்கு கார்த்தியை வந்து செய்யறதுக்காக கூக்கானை வந்து சுட்டுட்டோம். கொஞ்சம் கஷ்டம் தான் பட்டுட்டு இருந்தோம், சுடுவோமா சுடுவோம் மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, சின்ன பசங்க ஆசைப்பட்டா எல்லாம் நிறைவேறும்னு சொல்லிட்டு எங்க எங்க வீட்டு சின்ன பையனுக்காக நாங்கள் சுட்ட கார்த்தி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சுட்டு பண்ணிட்டோம்.
போதும். அந்த மா இதை எடுத்துரு, அதை எடுத்துரு.
நீ என்ன நினைக்கிற சொல்லு கிட் விஜய், நீங்க என்ன நினைக்கிறீங்க இப்ப கார்த்தி சுட்டுறதால? இப்படி வா, எழுந்து வா, கிட்ட வா, அங்க மூஞ்சிலே போடும் பாரு. இங்க வாடா, இப்படி அந்த சைடு நிக்க கூடாது, அந்த சைடு நில்லு.
நான் இங்கே இருக்கிறேன்.
சொல்லு, இப்ப கார்த்தி உனக்கு ரெடி ஆனதால நீ எப்படி ஃபீல் பண்ற, எப்படி உணர்ற சொல்லு.
தெரியல.
தெரியலையா? ஏன் தெரியல?
உங்களுக்கு தானே தெரியும்.
உன் மூளைக்கு தான் தெரியும், சொல்லு. எப்படி ஃபீல் பண்ற இப்போ உனக்கு கார்த்தி கையில? இப்போ உங்க வீட்டுல வந்து உனக்கு கார்த்தி வேணும்னு சொல்லிட்டு அழுனா, உங்க அப்பா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொன்னாரு. இப்ப நாங்க என்ன சொன்னோம், நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம். இப்ப எப்படி நீ ஃபீல் பண்ற சொல்லு.
பண்ண மாட்டேன்.
ம்.
சரி, பண்ண மாட்டேன் ஏத்தடா, பண்ண மாட்டேன்.
அது பண்ண மாட்டேன் கிளம்பி பேர் எத்தாட தூக்கம் வந்துடுறான்.
பனை போய் எடுத்துன்னு என்ன
ஏதோ ஏதோ சொல்றான் நினைச்சுக்கிறேன், என்னன்னு கேக்குறான்.
அவர் பேசினாரா?
தலையாட்டினாரு. என்னன்னு கேட்டாரு.
ம், நீ எதுக்கு அவரை சைட் அடிச்ச சொல்லு? நீ எதுக்கு அவரை கேட்ட? அது வேணாம்டா விச்சுனு, பெருசா இது போய் எத்துணும். பெருசா அதை போய் அதை போய் எத்துணும்.
நம்ம என்னமோ சொல்றோம் நினைச்சுக்கிறேன், என்ன பண்றீங்க?
அது பெருசா இருக்கு,
கூக்காந்துடுறான் கார்த்திகை.
பெருசா இருக்கு, போய் எத்துன்னு வா.
பண்ண மாட்டேன் பெருசாக்க தேடா.
அது ஓகே, பத்தாதா? அது வேணாமா? சரி, அப்ப அதை கீழே போட்டுடுறா. அம்மா பெருசா வேணாம் உனக்கா?
பூக்கம் அடுத்த வருஷம் பார்ப்போம்டா.
இரு இரு, பொறுமையா இழுத்துணும். அதுல ஏதாவது இருக்குது போகுது மழை டைம்ல. விச்சுனு, அது போய் கீழே போட்டு.
ஐயா அந்த அதுல ரெண்டு ஒடிச்சா அந்த இதுல பச்சி இலை இலை தான் இலை தான் நான் வச்சாங்க.
இலை வேணுமா? இலை வேணுமா சொல்லிட்டாங்க. இலைய பறிக்குமா? பொறுமையா பறி. இதுல பால் வரும், பார்த்து பறி. விச்சுனா, உன் ஃபாலோவர்ஸ்லாம் வர்றாங்கடா. என்ன சொல்றது சொல்லு.
காத்தி ரெடி. ஓடியா ஓடியா எடுத்து ஓடியா.
இந்தாங்க, எடுத்துன்னு போ, பார்த்து போ. ம்,
ஐயோ ஓடிச்சா கிளை கிளையா ஓடிச்சானே தானே பேசுறாரு. கிளை கிளையா ஓடிச்சாந்தா இப்படி வச்சு அது மேல பண மாட்டைய வச்சு மண்ணள்ளி போடணும்.
அது கிளை கிளைய உடைக்கணுமா? ம், அது கொஞ்சம் பால் வர்றதா இருக்குது.
ஓடிச்சா
இதுடா, நீ உடைப்பியா? அது ரெண்டு எதுவுமே கொடு. ம்,
போங்க வாங்க.
போதுமா?
பிடிங்க, எப்படி அடிச்சு பிடிங்க.
ம்
இந்தாண்டா வந்து பிடி,
புட்றா வச்சு நான் ஒன்றாவது புடி புடி.
அந்தாண்டா பிடி.
பூக்கா சுட்ட உடனே மேலே மட்டை வச்சு மண்ணை வாரி போட்டுருணுமா? அப்பதான் அந்த இருக்கிற ஆவியில இன்னும் மீதி வெந்துடும்.
ஓ வரக்கூடாது,
இந்த பக்கம் மண் வாரி போடு, இந்த பக்கம் வருது பாரு புகை. என்னப்பா தண்ணி எடுத்துன்னு வர்றாரு? என்ன உங்க மீன் எடுத்துன்னு வந்து இங்க ஊத்துறீங்களா? ஆ ஆ என்ன தோத்துக்க? எதுக்கு தண்ணிய? ஏய் அந்த பொண்ணு எங்க எடுத்துன்னு போற தண்ணிய? சரி நீ எடுத்துன்னு போயேன், அவளையும் எடுத்து எடுத்துன்னு வர சொல்லு. நாங்க கார்த்தி சுத்தத்துக்கு கூக்கா செய்யறோம். இப்பதான் எரி போட்டோம். அந்த பிளாஸ்டிக் பாட்டிலும் வைக்கிறியா?
அது ஒன்றும் ஆகாது, போதும்.
சரி சரி.
ஒரு மூணு மணிக்கா பேத்து எடுத்து அரைக்க வேண்டியதுதான்.
ம்
மூணு இல்லை நாலு மணி.
சரி, இப்போ அதுக்கு அந்த காத்தி கட்டணும்ல, அதுக்கு அதெல்லாம் ரெடி பண்ணணுமே.
அது மட்டும் ஒரே ஒரு பனை மாட்டை, இது மாரி பனை மாட்டா ஒன்று வெட்டி அனுப்பிச்சுன்னு வச்சுக்க.
ம் எங்கே போய் வெட்டி எடுத்தத? எங்கே வெட்டும் நான் போன தடவை?
உங்கள் அப்பா எங்கடா போய்க்கிறாரா?
உங்கள் அப்பா கிட்ட சொல்லி வெட்டி எடுத்ததை பார்த்து.
ராஜ்மகனை ரெடி பண்ணி கொடுத்தான் போன வருஷம். அதுக்கு மூணா வட்டி இது.
அப்படியா? ம்.